முருங்கைக்கீரையை சூப் உடனே ரெடி பண்ணணுங்க. இப்படி முருங்கைக்கீரையை வாங்கி நல்லா கழுவி காய போட்டு உணர வச்சு இதை எடுத்து வச்சுக்கணும். இவ்வளோ முருங்கைக்கீரை போட்டு வெங்காயம், சீரகம், பூ மிளகு, பூண்டு இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம எத்தனை கிளாஸ்க்கு தேவையானது இப்படி எடுத்துக்கணும். எடுத்து எல்லாத்தையுமே எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கணும். முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆகிடும். உடனே கீரையை தேடணும்னு அவசியம் இல்லை. முருங்கைக்கீரை நமக்கு மழை காலத்தில் கிடைக்காதுங்க. அதனால் கிடைக்கிற சமயத்தில் வாங்கி நல்லா சுத்தப்படுத்தி இப்படி கவரில் எடுத்து வச்சுக்கணும். நமக்கு சூப்பு எவ்வளோ எத்தனை கிளாஸ் தேவையோ இவ்வளோ கைப்பிடியிலே மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். இது கூட தக்காளி போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். கால் வலி வரனால தக்காளி போடலைங்க. இதை போட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் அரைச்சி தண்ணியில் கொதிக்க விடணும். அப்படி நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு கொதிக்கிற தண்ணியில் இதை போட்டுடணும். இது கூட தேவைக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை கிளாஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம கீரையை கூட சேர்த்துக்கணும். இன்றைக்கி நாலு பேர் இருந்தாங்கன்னா நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதே மாதிரி அந்த முருங்கைக்கீரையை நாலு கை அள்ளி போட்டு அரைச்சிக்கணும். இது உடனே கீரை சூப்பு ரெடி ஆயிடும். இது காலையில் வெறும் வயிற்றுல நம்ம குடித்தா அந்த ப்ரெஷர், சுகரு இவங்க இருக்கிறதுக்கெலாம் நல்லதுங்க. இதுக்குள்ள அயன் சக்தி நிறையா இருக்குது. முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிரும். இது கொதித்தோடனே நம்ம ஆற வச்சு உப்பு போட்டு கூட குடிக்கலாம், குடிக்காமல் கூட சும்மா வெறுது கூட குடிக்கலாங்க, நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் இதில் நல்லெண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு மட்டன் சூப் மாதிரி குடிப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.